இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல் அக விளக்கது நமச்சிவாயமே. sri kuberuntv நேயர்களை இந்த இனிய பொழுதிலே சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. 30/11/2025 ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாளிலே விஸ்வவாசு வருடத்திலே கார்த்திகை மாதம் 14ஆம் தேதி வளர்பிறையில் தசமி, உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே சந்திர பகவான் மீன ராசியிலே பிரயாணம் செய்யக்கூடிய நாள். இந்த நாள் ஒரு நல்ல சுபமுகூர்த்தமான நாள். சுவாமிமலை முருகனிலே யானை வாகனத்திலே பவனியும், திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் மகோரதத்திலே வருவதற்காகவும் இன்றைய நாளிலே காத்திருக்கிறார்கள். 334 நாட்கள் வருடம் பிறந்து ஆகிவிட்டது. இன்னும் 31 நாட்கள் கையில் இருக்கிறது. இந்த நாளிலே காலையிலே 6லேருந்து 7 நல்ல நேரம், மத்தியானம் இல்லை 3:15லேருந்து 4:15 நல்ல நேரம். இன்றைய நாள் ராகு காலம் 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் சாயங்கால வேளையில். மதியம் 3லேருந்து 4:30 குளிகை நேரம். யமகண்டம் நண்பகல் 12லேருந்து 1:30 மணி வரை. சூலம் மேற்கு திசை, வெள்ளம் பரிகாரம். விருச்சிக லக்னம் சூரியன் இருக்கக்கூடியது 2 நாழிகை 54 வினாழிகள் இருக்கப் போகிறார். உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே சந்திர பகவான் இருந்தால் மகம் மற்றும் பூரம் என்கிற சிம்ம ராசிக்கிலே சந்திராஷ்டம எஃபெக்ட் இருக்கும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இவர்களுக்கு முக்கியம். இன்றைய நாளிலே வஜ்ரம் அப்படிங்கிற கரணமும் யோகமும் சித்த யோகம் சித்தி யோகமும் உண்டு. தைத்துளை கரணம் அப்படிங்கிற கரணம் இன்றைக்கு கரணங்களாக அமைய போகிறது யோக கரணங்களில். இந்த வஜ்ரம் அப்படிங்கிறது எதுக்குன்னாக்கா எதையுமே நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுன்னு மட்டும் இல்லை, புதுசாக ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கிறதுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி சித்த யோகம் சித்தி யோகம் அப்படிங்கிறதுல புதுசாக ஆரம்பம், கல்வி பயில்றது, விவாகம் பண்ணுறது, விரதம் ஆரம்பிக்கிறது, யாகம் செய்யறதுக்கு பண்ணுறது, இதெல்லாம் தொடர்ந்து செய்யலாம். புதுசாக பதவி ஏற்றுக்கிறதெல்லாம் இன்றைக்கி ஏற்கலாம். வியாபாரத்தில் புதிய ஆரம்பம் அப்படின்லாம் இன்றைக்கி தாராளம் பண்ணலாம். நவரத்னங்கள்லாம் வாங்கி போட்டுக்கிறதெல்லாம் இன்றைக்கி பண்ணிக்கலாம். அதில் இன்றைக்கி தைத்துளை அப்படிங்கிற கரணம் சமாதானம் செய்யறது, வியாபாரம் தொடங்குறது, இதெல்லாம் இன்றைக்கி ரொம்ப நல்லதாக இருக்கும். சண்டை சச்சரவுகள் இருந்தால் பிரித்து விடுவதெல்லாம் இன்றைக்கி நல்லா பண்ணலாம்.
தசமி திதியை பொறுத்த வரைக்கும் சரீரத்தில் புஷ்டி தரக்கூடிய காரியங்கள் எல்லாம் செய்யலாம். மங்களகரமான காரியங்கள் நல்லபடியாக அமையும். பிரயாணங்கள் இன்றைக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். இந்த ஹவுஸ் வார்மிங்னு சொல்லக்கூடிய புதுமனை புகுதல் போன்றவையெல்லாம் இன்றைக்கி தாராளம் பண்ணலாம். முக்கியஸ்தர்களெல்லாம் பேட்டி காண்றது, வீடு சம்பந்தப்பட்ட காரியங்கள் எல்லாம் இன்றைக்கி செய்வது நல்லது. ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாடும் உகந்தது. உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரத்தில் இருக்கிற சந்திர பகவானுக்கு ருதுசாந்தி செய்வது, பூ முடிச்சுக்கிறது, சீமந்தம் செய்வது, பேர் வைக்கிற நாமகரணம் செய்வது, ஆலயம், கோபுரம் போன்றவையெல்லாம் கட்டுவதற்கான பணிகளை ஆரம்பிக்கிறது. குளம், கிணறு வெட்டுவதற்கான வாய்ப்புகள், காது குத்துறது, வித்யாரம்பம் பண்ணுறது, விவாகம் பண்ணுறது போன்ற விஷயங்களெல்லாம் இன்றைக்கி தாராளம் பண்ணலாம். வியாதியஸ்தர்கள் மருந்து உண்றதுக்கான ஒரு நல்ல நாள் இன்று. 30/11/2025 இன்றைய நாளினுடைய கோச்சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், சுக்கிரன் ஒன்று சேர்ந்து விருச்சிக ராசியில் இருப்பார். ராகு கும்பராசியிலும், சனியும் சந்திரனும் மீனராசியிலும், குரு வக்கரமாக கடகராசியிலும், கேது அமர்வது சிம்மராசியிலும், புதன் வக்கரம் நிவர்த்தியானவர் அமர்ந்திருப்பது துலா ராசியிலும் இந்த நாள் அமைகிறது. இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கான பலனை காண்போம். வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்களுடைய ராசியின் 12ஆம் இடத்திற்கு சந்திர பகவான் வருகிறார். சனி பகவானோடு சேர்ந்து அமர்கிறார். சனி வக்கரம் அப்படிங்கிற விட்டுட்டு நகர்ந்துட்டார். அதனால் இப்போது உங்களை தொடர்றதுக்கான வாய்ப்புகளை நிறைய கொண்டு வரார். இந்த நேரத்தில் அவர் வர்றது உங்கள் வாழ்க்கையிலே புதிய மாற்றங்களை தருவதாக அமையும். ஏன்னா 4ஆம் இடத்துக்காரர், சுகத்துக்காரர் 12ஓட சேர்ந்திருக்கிறார். கொஞ்சம் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் இருந்தாலும் வேலைகளிலே முன்னேற்றம், இது நாள் வரைக்கும் இருந்த தடைகளிலே சில மாற்றங்கள் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. முக்கியமாக உங்களுக்கான ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய நாள் அப்படின்னு இந்த நாள் இருக்கும். 5, 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணம். சுவாமிமலை முருகனை வழிபட்டு செய்யக்கூடிய காரியங்களும் வெற்றியை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே, இன்றைக்கு லாபஸ்தானத்திலே சனியுடன் சேர்ந்து அமர்ந்த சந்திரன் அவருடைய பிரயாணமானது 12ஆம் இடத்துக்கு நோக்கி வருவதனாலே கொஞ்சம் நீ வீக்கெண்டை செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் தோணும். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், அசதியாக இருக்குது அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணுவீங்க.
கொஞ்சம் டென்ஷன் ஃப்ரீயாக இனி மைனஸ் வச்சுக்கோங்க, கூலாக இருங்க. கணவன் மனைவி கூடிய உறவு மேம்படுவதற்கு இது ஒரு வாய்ப்பை கொடுக்கும். இல்லைன்னா தேவையில்லாத ஒரு சஞ்சலங்கள் வருது. உடல் ஆரோக்கியத்தை பற்றிய எண்ணங்களை இன்றைக்கி கொண்டு வந்துக்கோங்க. உத்தியோகத்தை பற்றின சில சூட்சமங்களை எப்படி பண்ணணுன்றதெல்லாம் ரிவ்யூ பண்ணுங்கள். அதெல்லாம் இன்றைக்கி அமைதியாக உட்காந்து யோசிங்க. அது வரக்கூடிய நாட்களிலே உங்கள் வெற்றி பாதைக்கு வழிகாட்டுவதாக அமையும். 5, 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே அருணாச்சலேஸ்வரரை வணங்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுனம் ராசி அன்பர்களே. கர்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் சனி பகவானும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. தெளிவான விஷயங்களிலே நீங்கள் யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் பண விரயம் இல்லாமல் லாபம் வரும். அதனால் யோசனை மட்டும் கரெக்டாக வச்சுக்கிடுங்க. அவசரம் வேண்டாம். வேலையிலையும் பதட்டம் இல்லாமல் செய்வது நல்லது. முடிந்தவரை உங்கள் காரியத்தை நீங்களே முடித்துக்கொள்வது நல்லது. அடுத்தவர்கள் பண்ணுவாங்கன்னு போயிட்டு அவங்கக்கிட்ட எல்லா வேலையும் கொடுத்துட்டு அவங்க சரியாக செய்யலையேன்னு அந்த பிளேமிங் ஒர்க்கே வேண்டாம். அதே மாதிரி அடுத்த வேலையை நீ செய்கிறதா எடுத்துக்கிட்டு அதையும் செய்ய வேண்டாம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிடுங்க. முக்கியமாக மீடியா துறையில் இருப்பவர்கள் இன்றைக்கி கொஞ்சம் சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க. 3, 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணும் முருக வழிபாடும் சிறந்த பலனை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகம் ராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்திலே பிரயாணம் செய்யக்கூடிய சந்திரன் சனியுடன் சேர்ந்து அமர்வதனாலே உங்களுடைய ராசிக்கு செலவுகளை கொஞ்சம் பெற்று தருவார். பல விதத்திலும் காரியங்கள் மெதுவாக தான் நடக்கும். அவசரப்படுவதனால எந்த பிரயோஜனம் கிடையாது. கல்வியிலும் கொஞ்சம் மந்தத்தன்மை தருவதனாலே கொஞ்சம் வித்தியாசமாக சிந்தனைகள் மனதிலே வைத்துக்கொண்டு நீங்கள் வேலை செய்தீர்கள் என்றால் நல்லதாக இருக்கும். அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு பலவிதமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டி வரும். முக்கியமாக குழந்தைகளை பற்றின எதிர்காலத்தை திட்டமிடக்கூடிய காலகட்டங்களாக இந்த நாள் அமைகிறது. சொந்த ஊர் தொடர்பான எண்ண ஓட்டங்கள் நிறைய வருவதற்கும் இன்றைய நாளில் இருப்பதனால் 5, 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட்டு செய்யக்கூடிய காரியங்களும் வெற்றியை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்மராசி அன்பர்களே.
இன்றைய நாள் அஷ்டமத்திலே இருந்த சந்திர பகவான் பூரம் மற்றும் மகம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம எஃபெக்ட் கொடுக்கும் அப்படின்னு இருக்குது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். எதையுமே நம்ம செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சு செஞ்சிட்டோம்னா ப்ராப்ளம் இல்லை, இல்லைன்னா அதுக்கான ப்ராப்ளத்தை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும் அப்படிங்கிற ரூல் நல்லா தெரியும் உங்களுக்கு. வாக்குவாதங்களை முடிந்த வரைக்கும் இன்றைக்கி தவிர்த்து விடுங்கள். பிறர்கிட்ட பேசும்போது எச்சரிக்கையான அந்த ஸ்டாப் அப்படின்னு சொல்லுவோம், அப்படி பேசி பேசி நிறுத்தி நிறுத்தி பேசுவது நல்லது. இன்றைக்கி அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு சுகம் உண்டு, இல்லைன்னா உங்களுக்கு பிரச்சனையும் உண்டு. கட்டுப்பாடுகளை நீங்கள் முக்கியமாக உங்கள் உயரதிகாரிகிட்ட பேசும்போது கம்பல்சரி வச்சுக்கோங்க. உங்களை விட ஹையர்கிட்ட பேசும்போது அவசியமாக கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா தவறான புரிதல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனால இந்த எச்சரிக்கை. 3, 6 அதிர்ஷ்ட எண். மற்றும் இன்றைய நாளிலே விநாயகரை வழிபட்டு செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு லாபத்தை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. 7ஆம் இடத்திலே அமர்கிறார் இன்றைக்கு சனியுடன் சேர்ந்த சந்திரன். ஏற்கனவே எண்ணெயை ஊற்றி இப்போ எரியும் போது இன்னும் ஏற்றுறாங்களே அப்படின்னு இருக்கும். அதனால் கொஞ்சம் கவலை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. குடும்பத்திலே சுகம் கொஞ்சம் கெடுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காஷனோட இன்றைக்கி சொன்னதை செய் அப்படிங்கிற மாதிரி மட்டும் இருந்துட்டிங்கன்னா போதும். தேவையில்லாத பிரச்சனைக்குள்ளார நீங்களே போய் வழியை மாட்டிக்காமல் இருந்து நல்லது. நார்மலாக இந்த ஞாயிற்றுக்கிழமையில் வீடுகளிலே இருக்க போது வேலைகள் பலுவும் ஜாஸ்தி இருக்கும். அதில் ஷேர் பண்ணிக்கிறக்கூடிய விஷயங்களிலே குழப்பங்கள் வரும். அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக உங்களால் இயன்ற அளவுக்கு உதவிகளை செய்துவிட்டு நீங்கள் உபத்திரம் இல்லாமல் இருப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொண்டீங்களா இன்றைக்கி சிக்கல் இல்லாமல் இருக்கும். அதனால் இன்றைக்கி அதை பார்த்துக்கிடுங்க. ஆஃபீஸில் கோயர்ஸும் இன்றைக்கி கொஞ்சம் எச்சரிக்கையாக வேலை பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். 7, 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணும். இன்றைய நாளிலே முருகனை நினைந்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களும் வெற்றியை தரட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே. இன்றைக்கு உங்களுக்கு மேன்மையான நாள். நீங்கள் நினைச்சது சாதிக்கக்கூடிய நாள். உங்களுடைய சிந்தனை ஓட்டங்களிலே பலவிதத்திலும் செம்மைப்பட்ட காரியங்கள் வரக்கூடிய நாளாக அமைவதனாலே இந்த நாளை ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக மாற்றிக்கிடுங்க. நீங்கள் எதை பண்ணுறீங்களோ அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியது. கொடுத்த பணம் திரும்பி வரப்போகுது. கடன் குறையும். மனதில் இருந்த போராட்டங்கள் மறையும். மருத்துவ செலவும் கண்ட்ரோலுக்குள்ளே இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறதுனால லாபம் என்கிற நோக்கில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் இன்றைக்கி உங்களுக்கு லாபத்தை பல்மடங்காக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டு.
குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் இன்றைக்கி சாதகமாக அமையும். இதெல்லாம் இன்றைக்கி +5 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், திருத்தணி முருகப்பெருமானை வணங்கி செய்யக்கூடிய காரியங்களும் வெற்றியை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிகம் ராசி அன்பர்களே. இன்றைக்கு பஞ்சமஸ்தானம் சனியும் சந்திரனும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். உங்களுக்கான ஜெயம் உண்டு. உங்களுக்கு உங்க ராசிநாதன் சூரியனுடன் சேர்ந்து உட்கார்ந்திருக்கிறார். 12க்குரிய சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறார் விருச்சிக ராசிக்குள்ளார. எல்லாரும் இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்தி தரும். மனதிலே சில விஷயங்களில் குழப்பங்கள் இருந்தாலும் குழந்தைகள் விஷயத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலும், எதிர்கால திட்டங்கள் எல்லாம் லாபத்தை தருவதற்கான யோசனைகள் வருவதனாலும் இந்த நாள் ஒரு முக்கியமான நாளாக அமைகிறது. 5 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், பழமுதிர்ச்சோலை முருகனை வழிபட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களும் இன்றைய நாளை சுபிட்சமாக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. பல விதத்திலும் நட்பை பாராட்டக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய நாள் இன்று. விரோதத்தை தணித்து கொள்வது நல்லது. தேவையற்ற பேச்சுக்கள் உங்கள் வம்பை மாட்டி விட்டுரும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். மருத்துவ செலவுகள் இருக்கும், ஆனாலும் அதை ஓவர் கம் பண்ணி போடுறதுக்கான கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட இருக்குது. அதை கேபிட்டலைஸ் பண்ணிக்கிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க. லாபத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு புதன். கொஞ்சம் செலவு வரும், கண்ட்ரோல் பண்ணிடுவார் குரு. அதனால் இந்த நாள் ஒரு நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்டோடு இருக்கக்கூடிய நாள்னே மைண்டில் எடுத்துக்கிடுங்க. 5 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இந்த நாளிலே நீங்கள் திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபட்டு செய்யக்கூடிய காரியங்கள் பலவிதத்திலும் காரிய நன்மை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகர ராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் பொறுமையை வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் பொறுமையுடன் செய்யக்கூடிய காரியங்கள் உங்கள் லாபத்தை பெற்றுத் தருவதாக அமையும். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் சனி பகவானும் சேர்க்கை யோசித்து செய்யக்கூடிய காரியங்களுக்கு லாபம் உண்டு. அதனால் எக்ஸ்ட்ரா கவனம் வேணும். கவனம் வச்சால் தனம் வரும்னு சொல்லுவோம். பணம் வரணும்னா கவனம் வேணும். கேர்ஃபுல்னஸ் அப்படிங்கிற வார்த்தையை நல்லா மைண்டில் நீங்கள் கொண்டு வந்துருங்க.
இன்றைக்கு நீங்கள் செய்திருக்கிற காரியங்கள் எல்லாத்தையும் ரிவ்யூ பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு வாங்க. போன மாதம் இப்படி பண்ணோம், போன வாரம் இப்படி பண்ணோன்னு எல்லாத்தையும் ரிவ்யூ பண்ணக்கூடிய. அந்த ரிவ்யூ பண்ணினா உங்களுடைய எனர்ஜி எல்லாம் அதில் கரெக்டாக ஃபோக்கஸ் ஆகும். அதனால் உங்களுக்கு லாபம் வரும். வரக்கூடிய நாட்களிலே எப்படி பயணம் செய்ய வேண்டும் என்ற எண்ண ஓட்டங்கள் கரெக்டாக அமையும். அதற்கு பழனி முருகனை வழிபட்டு 2, 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான மீன ராசிக்குள்ளார சனியும் சந்திரனும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசிநாதனோடு சேர்ந்து அமரக்கூடிய சந்திரன் உங்களுக்கு லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளை கொடுவார். கொடுத்த கடன் கொஞ்சம் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாகும். கொஞ்சம் 10 தடவை பேசினா தான் கிடைக்கும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்குது. சனி பகவானும் தன்னுடைய பயணத்தை மேஷத்தை நோக்கி பயணம் செய்யக்கூடிய சூழ்நிலையை அமைத்துக் கொள்வதனாலே உங்களுடைய பார்வை ஓட்டங்கள் உங்களுக்கு லாபத்தை தருவதற்கான வாய்ப்புகள் கம்மியாகிவிடுது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் காயை நகர்த்த வேண்டிய நாளாக இருக்கிறது. கொஞ்சம் ஏகப்பட்ட கவனத்துடன் இந்த நாளை ஹேண்டில் பண்ணணும். 5, 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே முருகனை வழிபடுவது உங்கள் சிறந்த பலனை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே உங்கள் ராசிக்குள்ளர சனியும் சந்திரனும் சேர்ந்து அமர்கிறார். குருவினால் பார்க்கப்படுகிறார். அதனால் பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது, கவலைப்பட வேண்டாம். உடல் ஆரோக்கியத்திலே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். புத்தி தடுமாற்றத்துக்கான வாய்ப்புகள் இருப்பதனாலே யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு லாபத்தை தரும். சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மூவரும் சேர்ந்து உங்கள் ராசியின் முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பதனாலே நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றியின் நிலைக்கு அடைவதற்கான வாய்ப்புகளை குருவின் அருளாலே பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை உண்டு. லாபஸ்தானத்தை குருவின் பார்வை இருப்பதனாலும் உங்கள் ராசியின் மேலேயும் படுவதனாலும் உங்கள் ராசியினுடைய 9ஆம் இடமான விருச்சிக ராசி மேலே குருவின் பார்வை இருப்பதனாலும் இந்த நாளிலே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் நல்லதாக அமையும். இன்றைக்கி சுப முகூர்த்த நாள், நல்ல விஷயமான விஷயங்களை நிறைய நடக்கும். என்டர்டைன்மெண்ட் பெனிஃபிட்ஸ்லாம் நிறைய உண்டு. 5, 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே திருக்கடையூர் அபிராமி அம்மனை வழிபடுவதும் சிறந்த பலனை தரும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.